இப்போ தான் ஆஃப் பண்ணிருக்க நீ.
சரி, அப்புறம் பிடிங்க பாக்குறேன். வாசனைகள் பல சேர்த்து குங்குமப்பூ அதிலிட்டு பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள். பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். அம்மா வராகி அம்மா, அம்மா வராகி அரகரா சங்கரா ஜெய ஜெயா சங்கரா.
நீங்க கொஞ்சம் நவருங்க, நல்லா நவருங்க.
வாசனைகள் பல சேர்த்து குங்குமப்பூ அதிலிட்டு பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள். பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம்.
அம்மா காலில் நூல் மாட்டு.
அம்மா வராகி அம்மா, அம்மா வராகி அம்மா, அரகரா சங்கரா ஜெய ஜெயா
ஏங்க நீங்கள் மறைக்க நவருங்க, சாமியை பார்க்கணும்.
அம்மா கொஞ்சம் உள்ளே வந்துருங்கம்மா.
வாசனைகள் பல குங்குமப்பூ அதிலிட்டு
நவருங்க, இந்த பக்கம் நில்லுங்க, இல்லை அந்த பக்கம் நில்லுங்க.
அம்மா வாங்கம்மா, தெரிலம்மா. அம்மா ஓரம் வாங்கம்மா.
அபிஷேகம் புண்ணியம் செய்தோம்.
இல்லை, இங்கே அழகாக மூணு மூணு பேர் போய் நிற்கலாம் அழகாக.
புண்ணியம் செய்தோம். வாசனைகள் பல சேர்த்து குங்குமப்பூ அதிலிட்டு பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள். பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். அம்மா வராகி அம்மா, அம்மா வராகி அம்மா, அரகரா சங்கரா ஜெய ஜெயா சங்கரா. வாசனைகள் பல சேர்த்து குங்குமப்பூ அதிலிட்டு பாலால் அபிஷேகம் காண.
பவனா இங்கே வச்சிருவா, இதை மேல வச்சிருவா.
ம்.
கொடுத்துட்டாங்களா? அம்மா அந்த கேன் ஆ குடுங்கடா, தொட்டு கொடுங்க. ஏம்மா இவங்க தொட்டு கொடுக்கட்டும். அந்த அந்த பானையில அதுல குடத்துல மா சக்தி இந்த பால் குடம்.